vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 6-10-2024, புரட்டாசி மாதம் 20ஆம் நாள், ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பத்தை தவிர்த்து கொண்டால் வெளியிடும் உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயம் அமோகமாக இருக்கும். மனதிற்கு பிடித்த ஸ்தலத்திற்கு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை. இதுவாகுமோ அதுவாகுமோ என்று குழப்பத்துக்கு ஆட்படாமல் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெறுவார்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் கூட யாரிடத்திலும் கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்தையும், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான ஏற்றத்தை கண்பாக பெறலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்கு ஓய்வு நாளாக இருந்தாலும் இதை பயன்படுத்தி கொள்வது நன்மை தரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த ஒரு மன வருத்தம் தீரக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு உண்டான முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய நல்ல அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அற்புதமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். துணை அல்லது துணைவியாருடைய சுபகாரியத்திற்காக செலவுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். மனமிட்டு பேசினால் எல்லாம் சரியாகிவிடும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். தெய்வ மார்க்க பயணங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த அனுகூலம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆத்ம ரீதியாக இருந்த பாதிப்பை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். தொடர்ச்சியாக பயணங்கள் தான் சிறு சலிப்பை காணப்பட்டாலும் அதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தைரியம், தன்னம்பிக்கை அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. அசையாமசையா பொருள் சேர்க்கை, துணை துணைவியார் உங்கள் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பது ஆனந்தமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றத்திற்குண்டான அமைப்பு, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, புதிய முயற்சி அனுகூலங்கள், பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய முயற்சி, பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பயணங்கள் மூலியமாக ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வருவதும் பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய நல்ல காலகட்டம். இடமாற்றத்திற்குண்டான அமைப்பு அனுகூலத்தை தரும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் மனதில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம், அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம், வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீர்வது, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் பயணத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். எடுத்த காரியத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழிலில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். இடமாற்றம் வந்தாலும் இப்போ நோ என்று சொல்லாமல் எஸ் என்று செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெற்றோர் பெரியோர் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தொலைதூரத்தில் இருந்தாலும் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டு அவர்களிடம் மனமிட்டு பேசுவது பல விதத்தில் நன்மையும் பல விதத்தில் சந்தோஷத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடைய வாக்குவாதத்திற்கு பயந்து நல்ல உறவுகளை இழந்து விடாதீர்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.